superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்காக தொடர்ச்சியாக 4 நாட்கள் விடுமுறையை அறிவித்த பிரபல நிறுவனம். இப்போது ரிலீஸ் அன்னைக்கு நிறைய நிறுவனங்கள் விடுமுறை விடுறாங்க அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயந்தான். ஏன்னா தலைவரோட படத்துக்கு வழக்கமாக நிறைய நிறுவனங்கள் வந்து விடுமுறை விடுறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக 4 நாட்கள், அதாவது 14, 15, 16, 17 ஆகஸ்ட், இந்த 4 நாட்களுமே தொடர்ச்சியாக லீவ் விடுறாங்க அப்படின்னா இது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயந்தான். அவங்களே இது பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வர்றதுனால அந்த முதல் 4 நாட்களுக்கு எங்கள் ஊழியர்களுக்கு நாங்கள் விடுமுறை கொடுக்குறோம், படத்தை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சென்னை, புனே, துபாய் இந்த 3 இடத்துல அவங்க ஆஃபீஸ் இருக்கும் போல், சான் குளோபல் அப்படிங்கிற நிறுவனம். ஸோ அவங்க நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த 3 இடங்கள்லையுமே வேர்ல்டு வைடாக செலிப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் எல்லா இடங்கள்லையுமே விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 4 நாட்களுக்கு விடுமுறை. ஸோ எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் படத்தை அப்படின்னு அவங்க வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம்.